Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் Real estate மூலமாக வருமானம் சம்பாதிக்க ஆர்வம் உள்ளவங்க நம்ம GA Land Market டீமில் தங்களுடைய மொபைல் எண்ணை இணைச்சிட்டு அவ்வப்போது நாம் வழங்கக்கூடிய விற்பனை தகவல்களை பயன்படுத்தி வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆர்வம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனை நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் பாகல்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் பேருந்து நிலையத்திலிருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் சேலத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. MVS நகர் வீட்டுமனை பிரிவில் வடக்கு பார்த்த வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. 40 அடி அகலமும் 60 அடி நீளமும் கொண்ட வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை. மொத்தம் 2400 சதுரடிகள் கொண்ட வீட்டுமனை. இந்த வீட்டுமனை பிரிவில் சுமார் 2000 வீட்டுமனைகள் அமைஞ்சிருக்கு. இப்போ தான் நிறைய வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்ற பகுதி. மேட்டுப்பாங்கான செம்மண் பூமி, தண்ணி வசதி, மின் வசதி எல்லாம் சுலபமாக கிடைக்கக்கூடிய பகுதி. விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடி நிலத்தோட விலை 1200 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். இந்த வீட்டு மனைக்கு பக்கத்தில் 1200 சதுரடிகள் கொண்ட வடக்கு பார்த்த வீட்டு மனைகள் ஒரு சதுரடி நிலம் 1500 ரூபாயிலிருந்து 1600 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்கு. இந்த வீட்டு மனை பரப்பு 2400 சதுரடி, அதாவது பெரிய பரப்புங்கிறதால விலை குறைவாக கொடுக்குறாங்க. வீடு கட்டுறவங்களுக்கு தாராளமான இடவசதியோட ஒரு வீடு கட்ட முடியும். வியாபார நோக்கத்தில் முதலீடு செய்கிறவங்களுக்கும் இது ஒரு சிறந்த இடம். இந்த வீட்டு மனை நிலம் பிடிச்சிருந்தா, இந்த வீட்டு மனை நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.